என் பெயர் ராமச்சந்திரன். இந்தியாவில் இஸ்லாம் வாளால் பரப்பட்ட மதம் என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். காரணம், முகலாயர்கள் இந்தியாவின் மீது படையெடுத்து இந்திய கோயில்களை கொள்ளையடித்துதான் செல்வங்களை கொள்ளையடித்து ஆயுத பலத்தாலும் படை பலத்தாலும் இஸ்லாமத்தை பரப்பினார்கள். காரணம்.
சரி, ரொம்ப அற்புதமான கேள்வி. அதாவது இஸ்லாம் இந்தியாவில் வாளால் தான் பரப்பப்பட்டது என்று அவர் படித்திருக்கிறார். அப்படி நிறைய நூல்கள்ல எழுதியிருக்கிறாங்க. அதுக்கு சான்றாக கஜினி முகமதுல இருந்து நிறைய மன்னர்கள் நம்ம நாட்டில் படையெடுத்து வந்தாங்க இல்லையா? அந்த படையெடுத்து வந்ததை எல்லாம் காரணமாக காட்டி இஸ்லாம் வந்து வாளால தான் பரப்பப்பட்டுச்சு, வாளால தான் மிரட்டி மிரட்டி பரப்பப்பட்டுச்சு அப்படின்னு கேட்கிறாங்க. இது கேட்க வேண்டிய கேள்வி. முதல்ல விளங்கிக்கிறனுங்க, ஒரு பொதுவான ஒரு தத்துவம், எந்த ஒரு கொள்கையையும் வாழ்முனையில பரப்ப முடியாது. இது நீங்க முதல்ல விளங்கிக்கணும். ஒரு கருத்தை வந்து அறிவுரையா சொன்னால் நம்ம புத்த புள்ள இருக்கிறான், அவனுக்கு போய் மென்மையா சொன்னதான் கேட்பான். கொஞ்சம் அடிச்சு சொன்னோன்னு வைங்க, நமக்கு முன்னாடி இருந்துகிட்டு போய் அங்க போய் வேற மாதிரி செய்வான். இன்னும் டப்பீடி குடிக்கிறேன்னு அடிச்சேன்னு வைங்களேன், உங்க முன்னாடி மட்டும் தான் குடிக்க மாட்டான், வெளியே போய் ரெண்டு கட்டு ஊதுவான். இதுதான் நடக்க போகுது. எந்த ஒரு சித்தாந்தத்தையும் மிரட்டி ஒரு பயங்காட்டி கொண்டாந்து சேர்க்க முடியாது. எந்த அளவுக்கு அடக்குறீங்களோ அந்த அளவுக்கு கொதிச்சு வருவான். மனிதனுடைய இயல்பு என்ன தெரியுமா? தன் மீது அதிகாரத்தை பாட்டி திணிக்கப்பட்டுச்சுன்னா அதை எதிர்க்கிறது மனிதனுடைய இயல்பு. நீ கண்டிப்பா வந்து திமுகவுல சேரன்னு சொல்லி பாருங்க, சேர மாட்டான். அண்ணா திமுக சேர்ந்து ஆகணும்னு சொல்லி பாருங்க, சேரட்ட என்னடா செய்வ, என்னடா செஞ்சிருவ அப்படிதான் கேட்பான். நீ காங்கிரஸ் எல்லாம் சேரணும் உத்தரவு போட சொல்லுங்களேன் பார்ப்போம், சேரவன எவனாச்சு சேர மாட்டான். விரும்பித்தான் ஒரு கொள்கை ஏத்துக்கிற முடியுமே தவிர கட்டாயப்படுத்தி எந்த மதத்தையும், அது இந்து மதமா இருந்தாலும் சரி, கிறிஸ்துவ மதமா இருந்தாலும் சரி, எந்த மார்க்கத்தையுமே கட்டாயப்படுத்தி வாழ்முனையில திணிக்க முடியாது. ரொம்ப வேலை போனவன் கோடியில ஒருத்தன் இருப்பான், அவன் போயிருவான். இதுதான் யதார்த்தமான ஒன்று, விளங்கிக்கணும். இரண்டாவது, இப்ப அந்த மன்னர்கள்லாம் படையெடுத்து வந்தாங்கல்ல, அவர்கள்லாம் இஸ்லாத்துக்கு அத்தாரிட்டி கிடையாது. நாடு பிடிக்கிறதுக்காக எல்லாரும் படையெடுத்தான். முஸ்லிம் மன்னர்கள் அதுல விதிவிலக்கு இல்லை. முஸ்லிம் மன்னர்கள் அவன் நாட்டை விஸ்தீர்ணப்படுத்திக்கிறதுக்காக வேண்டி பத்தலைங்கிறதுக்காக வருவான். அவன் இஸ்லாத்தை பரப்ப வந்தானா? இஸ்லாத்தை பரப்ப வந்தா அந்த புறத்துல வந்து 400 500 பொம்பளை வச்சிட்டு இருப்பானா? இருந்தாலும் எத்தனை பேரு? அப்ப இவனுங்கள் எல்லாம் இஸ்லாத்தை பரப்புங்கிற இஸ்லாமியர்களை வாழவே இல்லை. நிறைய மன்னர்கள், இன்னும் சொல்றேன், 800 வருஷ காலம் முஸ்லிம்கள் இந்தியாவை ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க. முஸ்லிம் மன்னர்கள் 800 ஆண்டு காலம் ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க. இப்படி ஆட்சி பண்ணிய மன்னர்கள்ல ஒரு மன்னர் கூட இஸ்லாத்தினுடைய கடமை, ஹஜ்ஜின்னு ஒரு கடமை இருக்குல்ல, மக்காவுக்கு போறது, அதை செய்யல. அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு இஸ்லாமிய பற்று. முஸ்லிம் மன்னர்கள் ஆட்சி பண்ணாங்களே, அவர்கள் என்னமோ இஸ்லாத்துல பெரிய பற்றாளர்கள் மாதிரியும் இஸ்லாத்தை பரப்புறதா லட்சியம் மாதிரி நீங்க நினைக்கிறீங்க. அவன் ஒழுங்கான முஸ்லீம் அவனே வாழல. நீங்க தப்பா இட போட்டிருக்கீங்க. முஸ்லீம் மன்னர்கள் எல்லாம் ஒரு பர்ஃபெக்டான முஸ்லீமா வாழ்ந்தான், இஸ்லாத்தை பரப்புறதுக்காக தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டான். அவன் அவன் பதவியை தக்க வச்சுக்கிறதுக்காக வேண்டி எல்லா விதமான தப்புகளையும் பண்ணான், எல்லா விதமான தில்லுமுள்ளுகளையும் பண்ணான். பர்ஃபெக்டான ஒரு முஸ்லீமாக மன்னர்கள் யாருமே வாழவே இல்லை. அவர்கள் எப்படி இந்த மார்க்கத்தை போய் அடுத்த ஆளுக்கு சொல்லியிருப்பாங்க? பொருந்தவே இல்லை. அவர்களே ஒழுங்கான முஸ்லீமா வாழலைங்கும் போது எப்படி வாழ்முனையில சொல்லியிருப்பாங்க? அவ்வளவு வேணாம். உங்களுக்கு எல்லாம் தெரியும், அக்பரை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க. அக்பருடைய அவையில இருந்ததெல்லாம் ரஜபுத்திரர்கள் தானே. அவருடைய அமைச்சரவையில் இருந்தது யாரு? அவருடைய ராணுவத்தில் இருந்தது யாரு? இப்படித்தான் நிறைய மன்னர்கள். இன்னும் சொல்றேன் கேளுங்களேன், நம்ம பாபர் இருக்காரு, பாபர் மன்னர். அவர் வந்து தன்னுடைய மகன் ஹுமாயூன், பாபருடைய மகன் வந்து ஹுமாயூன், ஹுமாயூனுக்கு ஒரு கடிதம் எழுதுறார், மரண சாசனம். அருமை மகனே, இது பாபர் நாமா என்ற அவருடைய நூல்ல இடம்பெற்றிருக்கிறது. மகனுக்கு சொல்றாரு, அருமை மகனே, நீ வந்து இந்து சகோதரர்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய ஒரு நாட்டிலே இருக்கிறாய், அந்த பொறுப்பை நீ சுமக்க இருக்கிறாய். அவருக்கு அடுத்து அவர் தானே வரப்போறாரு. எனக்கு பிறகு இந்துக்கள் பெருவாரியாக இருக்கக்கூடிய ஒரு நாட்டிலே சுமக்க இருக்கிறாய். அந்த மக்கள் அதாவது மத உணர்வுகளை புண்படுத்தும் விதமாக உன்னுடைய ஒரு நடவடிக்கையும் நீ அமைத்துக் கொள்ளாத. இஸ்லாமிய மார்க்கத்துல இந்த குர்பானி, அதாவது இந்த ஹஜ் பெருநாள் நேரத்துல அறுத்து பலியிடுவாங்க இல்லையா, ஆடு அறுத்து பலியிடலாம், ஒட்டகத்தை அறுத்து பலியிடலாம், மாட்டை அறுத்து பலியிடலாம். அவ மகனுக்கு சொல்றாரு, மகனே நீ வந்து ஆட்டை அறுத்து பலியிடு, ஒட்டகத்தை அறுத்து பலியிடு, மாட்டை அறுத்து பலியிடுவது தப்பு இல்லை. ஆனால் அவர்கள் ஏதோ உங்க மத உணர்வு என்னமோ புண்பட்ட மாதிரி நினைப்பார்கள், அதை கூட நீ தவிர்த்துக்கன்றார். யாரு? அந்த பாபருங்கிற மன்னர் பாபர் நாமாவுல தன்னுடைய மகன் ஹுமாயூனுக்கு சொல்றாரு. அப்ப அந்த மன்னர்கள்லாம் எப்படி இப்படி சொன்ன ஒரு வாழை கொண்டு காட்டுவாராங்க. இது வந்து இதனால ஒரு தப்பு இல்லை, என் வீட்டு மாட்டை நான் இருக்கிறேன் அப்படின்ட்டு போயிடலாம். யார் வீட்டு மாட்டையும் நான் அறுத்தா தான் என்னை கேள்வி கேட்கணும் அப்படி சொல்லிட்டு போக வேண்டிய இடத்துல கூட அவர் எப்படி போறாரு? பாபரு இறங்கி போறாரு. நீ இறங்கி போன்னு மகனுக்கு சொல்றாரு. இப்படி வாழ்ந்தவர்கள் எப்படி வந்துகிட்டு திணிச்சிருப்பாங்க? இன்னும் சொல்ல போனா வாளாலதான் பரப்ப முடியும் நினைச்சிருந்தாங்கன்னு சொன்னா 800 வருஷங்கிற ஒரு சின்ன காலம் இல்லை. 800 வருஷம் குறைந்த காலமா? 800 வருஷ காலத்துல எல்லாரையும் ஆக்கியிருக்கணும். கொஞ்ச நாள், 2 நாள், 10 நாள் இல்லைங்க, 800 வருஷம், 200 ஆண்டு கால வெள்ளையர்கள் ஆட்சியில ஏற்படுத்தப்பட்ட ஆலயங்கள் எண்ணிக்கை அளவு கூட 800 ஆண்டு கால முஸ்லிம் ஆட்சியில் பள்ளிவாசல் ஏற்படுத்தப்படல. நீங்க விளங்கிக்கணும், 800 வருஷம் முஸ்லிம் ஆட்சியில ஏற்படுத்தப்பட்ட பள்ளிவாசல் அவ்வளவு குறைவு. அவர்கள் முஸ்லிம்கள் மட்டும் பள்ளிவாசலை கட்டிக்கிட்டாங்களே தவிர, சரி கோயிலை இடிச்சாங்கன்னா சொல்றோம். அப்படி நடந்திருந்தாங்கன்னு சொன்னா 1000 வருஷத்துக்கு முந்தின கோயில்கள் இன்னைக்கு இருக்குமா? 1000 வருஷத்துக்கு முந்தின கோயில்கள் எத்தனை ஊர்கள்ல இருக்குது? எத்தனை ஊர்ல மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குது? அது போன வருஷம் கட்டினதா? முகலாய மன்னர்கள்லாம் நாட்டை விட்டு போன பிறகு கட்டினதா? இல்ல, அது எத்தனையோ வருஷத்து பாரம்பரியம் உள்ளது. இப்படி எத்தனையோ பிரம்மாண்டமான கோயில்கள்லாம் இருக்க, அதையெல்லாம் ஏதாவது பண்ணாங்களா? அவங்க ஆட்சி இருந்துச்சுல, அதிகாரம் இருந்துச்சுல, இதை நீங்க பார்க்கணும். இன்னும் தெளிவா ஆழமா போறதா இருந்தா, முஸ்லிம்கள் இன்னைக்கு நாங்க எவ்வளவு இருக்கிறோம் இந்தியாவுல? 20 இருக்கிறோம், 20% இருக்கிறோம் இன்றைக்கு முஸ்லிம்கள் ஜனத்தொகை. இது ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி நாங்க அவ்வளவு பேர் இல்ல, 15 தான் இருந்தோம். பாகிஸ்தான் பங்களாதேஷ் சேர்த்து அப்ப 15% இருந்தோமே. இந்த இந்தியா மட்டும் இல்ல, பாகிஸ்தான் பங்களாதேஷையும் சேர்த்து இந்தியாவுல முஸ்லீம்கள் எவ்வளவு இருந்தோம்னு கேட்டா 15 தான் இருந்தோம். அதுக்கு முன்னாடி போனீங்கன்னா 3% இருந்திருப்போம், இல்லாட்டி 2% இருந்திருப்போம். 2% உள்ள ஒரு சமுதாயத்தில் உள்ளவன் இந்த 98% மக்களுக்கு மத்தியில் அருவாளை காட்டி தாய் மிரட்டலுமா? 2% மக்களா இருக்கிறவன் வந்து மிரட்டி இருந்தான்னா புரட்சி வந்திருக்காதா? அன்னைக்கே அவனை காலி பண்ணிருக்க மாட்டாங்களா? அவன் 800 வருஷம் ஆட்சி பண்ணதே ஆதாரமா இருக்குது. அப்படி வேலை அவன் செய்யலங்கிறது. அந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சு இருந்தான்னு சொன்னா இந்துக்கள் எல்லாம் கொதிச்சு போயிருப்போம். கொதிச்சு போய் என்னடா அது, என்ன திணிக்கிற, நாட்டுல ஆட்சியை முடிச்சுக்கிட்டு மதத்தையும் திணிக்க பாக்குறியா அப்படின்னு அன்னைக்கு கிளம்பியிருந்தாங்கன்னு வைங்க. அன்னைக்கு வந்து துப்பாக்கிலாம் கிடையாது முகலாயர்கள் வரும்போது, அன்னைக்கு வந்து பீரங்கிலாம் கிடையாது, அருவா கத்தி தான். இந்த சண்டையில வந்து நம்பர் தான் தீர்மானிக்கும். இன்றைக்கு உள்ள காலத்திலேயாவது 10 பேர் 1 கோடி பேர் அடக்கலாம். 10 பேர் கையில பாட்டி சவன் வச்சுக்கிட்டு இருந்தான்னு சொன்னா உங்க அம்புட்டு பேரை நான் ஒருத்தன் துப்பாக்கி இருந்துன்னு வைங்க, உங்க அம்புட்டு பேரையும் பெட்டி பாம்பு ஆக்கிருவேன். ஏன்? ஒரு ரவுண்டு சுடக்கூடிய துப்பாக்கி என் கையில இருக்குது. இது இந்த காலம். அந்த காலத்துல வந்து எண்ணிக்கையில தான் வெற்றி தோல்வி. முகலாய மன்னர்களுடைய படை எவ்வளவு பேரும் 1000 பேர் இருப்பான். நீங்க வந்து எவ்வளவு பேர் இருப்பீங்க? பாரதியார் காலத்துல 30 கோடி இருந்திருக்கணும். அதுக்கு முன்னாடி 10 கோடி பேர் இருந்திருப்பீங்க. 10 கோடி பேர் சேர்ந்து 1000 பேர் போட்டு மிதிச்சா ஒண்ணுக்கு இருந்தாலும் மூணு கடிச்சிடலாம். பெரிய ஆயுதம் தேவையில்லை, மூத்திரம் மேஞ்சு மூணு கடிக்க முடியுங்க. அவ்வளவு சின்ன தொகையில உட்கார்ந்துகிட்டு அவன் நம்மளை மிரட்டினா ஏத்துக்கிறது அறிவு மிரட்ட முடியுமா? மிரட்டினா 800 வருஷம் ஆளை விட்டுருப்பாங்களா? அவன் ஆட்சியில வந்து தக்க வச்சுக்கிறதுக்காக வேண்டி இன்னும் சொல்றேன் கேளுங்க, ஆட்சிக்கு வரக்கூடிய எவனா இருந்தாலும் சரி, அவன் பதவி மட்டும்தான் அவனுடைய இலக்கா இருக்குமே தவிர அவனுடைய கொள்கைகளை எவனாலும் செயல்படுத்த முடியாது. இப்ப கருணாநிதி பகுத்தறிவு இயக்கத்துல வந்தவர், வந்து அவரால் கடவுள் இல்லைன்னு சொல்ல முடியுதா?
மாத்திட்டார்ல, சொல்ல முடியும் சான்று கேட்டேன், முடியாது. அதாவது மக்கள் எப்படி இருக்கிறாங்க. அப்புறம் பிஜேபி வந்து ஒரு கொள்கையில் உள்ளது. அவர்கள் வெளியில இருக்கும்போது பள்ளியாசல் அடிக்க ஊர்வலம் போனாங்க. இப்ப போய் சொல்லுங்க பார்ப்போம், போக மாட்டாங்க. பதவியில இருக்கும் பொழுது அதை தக்க வைத்துக் கொள்வதில் மாத்திரம்தான் ஒவ்வொருத்தருடைய கவனமும் செல்லும். எந்த கட்சி உதாரணத்துக்கு நான் பிஜேபி சொல்லிக்கிறேன், காங்கிரஸ் அப்படித்தான், அதிமுக அப்படித்தான். பதவியில உட்கார்ந்துட்டாங்கன்னு சொன்னா அதை தக்க வச்சுக்கணும், நம்ம சம்பாதிக்கணும், நம்ம ஆட்சி பரம்பரை நீடிக்கணும். இதுல மட்டும்தான் கவனம் செலுத்துவானே தவிர தேவையில்லாம ரொம்ப இழுத்து உங்களை பூரா எதிரியாக்கி நாளைக்கு ஆட்சி இழந்துட்டு அம்போன்னு போறதுக்கு எவனும் தயாரா இருக்க மாட்டான். இதுதான் யதார்த்தமானது. அப்படி எல்லாம் ஒரு கொள்கையை வளர்க்க முடியாது. இன்னும் சொல்றேன் கேளுங்களேன், இப்ப ராமநாதபுரம் மாவட்டங்கள்ல எத்தனையோ சகோதரர்கள் இஸ்லாத்தை நோக்கி வர்றாங்க. இப்ப என்ன வாழ் நம்ம கையில இருக்குது, பாலை வச்சா மிரட்டுறோம், ஆட்சி இருக்குதா, அதிகாரம் இருக்குதா, இன்னைக்கு வர்றாங்களே. இது யார் மிரட்டினா? விரும்பி வர்றது. அவங்களாம் பார்த்தாங்க, நல்ல கொள்கையா இருக்குது, அண்ணன் தம்பியா பழகுறாங்க, சகோதரத்துவமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வந்ததுதானே தவிர வேற ஒண்ணும் இப்படி எல்லாம் வந்தது கிடையாது, முடியாது. அதான் விஷயம்.